இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் மற்றும் பென்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மத கஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, அஞ்சலி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்திருக்கேன், நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன். ஆனால் நான் எப்பவுமே அழுதது கிடையாது. நான் கண்ணாடி கிட்ட பேசுகிற பழக்கம் உண்டு. இதுவும் தாண்டி போயிடலாம், இது போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால் கிட்டே பேசிட்டு இருப்பாப்புல. நான் கண்ணாடி கிட்ட பே பேசுகிற பழக்கம் பயங்கரம். இல்லை நானே புலம்பிட்டு இருப்பேன். எல்லாரும் யோசிப்பாங்க என்ன பேசிகிட்டு இருப்பாப்புலன்னு. நான் எனக்கே சொல்லிட்டு இருப்பேன், ஏதோ ஒரு தடையோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால், மிகப்பெரிய பிரச்சனை வந்தால் நான் சொல்லிகிட்டே இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத. நான் அழு அழுதே கிடையாது. நான் கடைசியாக அழுதது, கண் கலங்கினது வந்து ஹனுமான் படத்தில் வருவோட வரு ஒரு தேங்காய் ஃபைட்டு ஒன்று இருக்குது. அந்த கிளாப்ஸ் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க. நான் அன்னைக்கு கண் கலங்கினேன் வருக்காக. நான் வரு எவ்வளோ ஒரு ஆர்டிஸ்ட் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து only twenty percent make it, eighty percent are trying to make it. ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ என்னை விட அழகாக டேலண்டடாக சூப்பராக ஆளுங்க இருக்காங்க. பாண்டி பஜார்லேருந்து நீங்கள் டி நகர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி செல்லமேலேருந்து கடவுள் கொடுத்த opportunity. We are all God's children. அந்த வகையில் வரு வந்து ஏங்கின நாள் நாளே கிடையாது. நான் பார்த்துருக்கேன். She always wanted to become an actress. இன்னைக்கு வந்து such a busy actress in Telugu. And அந்த ஹனுமானில் ஒரு ஃபைட்டில் வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் அன்றைக்கி தான் கண் கலங்கினேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது வருக்காக. I am so happy for Varu, both her professional life and her personal life. I'm happy. Congratulations to her for நான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். I spoke to அவங்க அம்மா வந்து என்னோட என்னோட அம்மா மாதிரி. She treats me like a son. And உங்களெல்லாம் நான் மீடியான்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் என்றைக்குமே வந்து this is these are my friends for nineteen years. உண்மையான ஜேர்னலிஸ்ட். இன்னைக்கு வந்து ஜேர்னலிசம் வந்து மாறிடுச்சு. மாஸ்காம் எல்லாம் படி படித்து இன்டர்ன்ஷிப் எல்லாம் பண்ணி ஆஹ், ஒரு ஜேர்னலிஸ்டாக வரணும் அப்படின்லாம் இல்லை. சும்மா ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனு, ஒரு மைக்கு, அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டுறாங்க. ஏன்னா யூடியூப்பில் காசு வருது வீடியோ போட்டால், அதுவும் நெகட்டிவாக போட்டால் இன்னும் காசு வருது. ஸோ விஷால் வந்து ஒரு பத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டான் அப்படின்னா வராது. விஷால் வந்து இந்த பொண்ணோட வந்து கிறிஸ்மஸ் டைமில் ஒரு வீடியோ போட்டோம், அது அவ்வளோ வைரல் ஆயிடுச்சு. விஷாலோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கொரியனா இல்லை ஸ்பானிஷா இல்லை அமெரிக்கனா அப்படின்னு வந்து ஒரு பயங்கர டிபேட் நடந்தது, பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இதுதான் இன்னைக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு தேவராஜ், அனுபமா, எல்லாரும், ஆஹ், மீனாட்சி சுந்தரம், எல்லாரும் ட- நான் நான் பார்க்குற, சாரி, நான் நிறைய பேர் நான் சொல்ல சொல்ல முடியல. பட் நீங்கள் நீங்கள் வந்து என்னோட பயணிச்சிருக்கீங்க பத்தொம்போது வருஷம். நீங்கள்லாம் வந்து தப்பாக எழுதுனா கூட நான் யோ நான் நான் உங்களுக்கு தான் பயந்து நான் படம் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஊ கொடுத்த ஊக்கம் தான் நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறேன். The stage is not a joke to stand and talk. I thank all my friends in the media, satellite channels, social media. Social media has become, is, is <laughs> actually, there are pros and cons, but social mediaல வந்து ஏக மனதோட ஒரு படத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்தது இந்த படம் தான். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா என்ன நான் தான் சொல்றேனே, என்னை பிடிக்காதவன் கூட வேற வழி இல்லாம அந்த படத்தை வந்து போய் கமுக்கமா போய் பார்த்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கர அஹ், ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்குபென்சின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு ஒரு ஆதரவு கிடைக்கிறது வந்து சில படங்கள் தான். It is amazing. It is இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் ஐயாவோட நூற்றி எட்டாவது பிறந்த நாள். இன்னைக்கு வந்து எம்ஜிஆரோட சக்ஸஸ் மீட். இதை விட என்ன வேணும்? அந்த மனிதன் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதன். என்னமோ தெரில, ஒரு ஈர்ப்பு அந்த நடிகர் சங்கம் பொறுத்த வரைக்கும், அந்த கட்டடம் பொறுத்த வரைக்கும். மார்க் ஆண்டனியில் வந்து பச்சை குத்தி இருப்பேன், அதுவும் பிளாக் பஸ்டரு. அவர் பேர் வச்சு படம் எடுத்தோம், இதுவும் பிளாக் பஸ்டரு. எங்கிட்ட இருந்தோ என்னை வந்து வாழ்த்துறாருன்னு நினைக்கிறேன். அஹ் நான் மறக்கவே மாட்டேன். My next film is, இது முடிச்சோன்னே, like, I don't know Yeah, I, I think I would love to announce I'm doing a film with Gautam Menon. And uh, yes, uh, Thuppuravalan two is there, and Ajay Gnanamuthோட படம். So we have a lineup. I'm waiting to work with Sundar C sir again. அவர் சொல்லிட்டாருன்னா எல்லாத்தையும் தள்ளி போட்டு அடுத்த நாளே கிளம்பி வந்துடுவேன். திரும்ப நானும் சுந்தர் சார், விஜய் ஆண்டனி எல்லாரும் சேர்ந்து இப்போ அதே எல்லாம் ஒரு காம்பினேஷனாக பண்ணோன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு வந்து, நான் சொல்ல, மக்கள் சொன்னாங்க தியேட்டரில், திரும்ப நீங்கள் வந்து சுந்தர் சி காம்பினேஷன் எப்போ வருது அப்படின்னு. ஆக்சுவலாக ஆம்பளை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வைபோட வந்து ஆம்பளை வந்து இப்போ பண்ணணும்னு சொல்லணும். So I should thank my P R O Johnson, Balagopi sir முக்கியமாக ரொம்ப நன்றி சார். கூட வந்து ஹரிக்கு நன்றி சொல்லணும். And Saranya, thank you for taking the audio to the and ரசிகர்களுக்கு, என்னோட நண்பர்கள், என்னோட ஃபேன்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் வந்து தியேட்டரில் போய் படம் பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ காஞ்சி போய் கிடக்குறாங்க. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் பசங்களோட, பசங்க கண்ணு மூடாமல் பசங்களோட வந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் சிரித்து அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் காமெடி வந்து களை கட்டுது தியேட்டரில். மனோபாலா சார், ராஜேந்திரன், நானும் சந்தானம் காம்பினேஷனு களை கட்டுது. அது வந்து it will go down in the history of comedy scenes in in Tamil cinema. அது போட்டு போட்டு சேனல், சேட்டலைட் சேனலில் வரும்போது அது கன்ஃபார்மாக வந்து அது போட்டு போட்டு தேய்ப்பாங்க. வடிவேல் காமெடி இவர் பண்ணார் பட படத்தில், நாய்சேகர் காமெடி, அந்த மாதிரி வந்து இந்த காமெடி வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும்.